சில சினிமா பிரபலங்கள் வந்து விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணு சொல்லியிருக்காங்க அது சில கால் புனிச்சா இருக்கலாம் அப்படி அரெஸ்ட் பண்ணுறா இருந்தால் இன்னைக்கு நிறைய அரசுவாதி வெளியே எடுத்துக்க முடியாது எல்லாத்தையும் உள்ளதும் போடும் நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்க ராவோட ராவா தூக்கம் இல்லை உடனே கிளம்புன இதே முதலமைச்சர் கள்ளக்குறிச்சியில் ஆறு வருஷம் தாங்கல ஏன் போகல உடனே ஏன் போகல எல்லா உயிரும் ஒன்றா நடக்கணும் எல்லா சூழ்நிலையும் இருக்கிற உயிர் உயிர் ஒன்றா நடக்கணும் இன்னைக்கு துணை முதலமைச்சர் துபாய் போறாரு போயிட்டார் நாங்கள் போயிட்டார்ல உடனே தீம் போறாரு இதே கள்ளக்குறிச்சியில் செத்தாங்கல்ல அன்னைக்கு துணை முதல்வர் எங்கே இருந்தார் இங்கே இருந்தார் ஏன் போகல கள்ளக்குறிச்சியா எவ்வளோ

திருச்சி எத்தனை பேரா எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க அதை கணக்கு எடுக்க எடுக்கல நீங்க அப்புறம் காவல்துறை இருக்கு எதுக்கு உளவுத்துறை இருக்கு சிவாங்க நான் சிறுவயதுல ஏழு மணிக்கு கலைஞர் வர்றாரு அப்படின்னு சிவகங்கல போய் மேடம் உட்காந்துருக்கேன் ஏழு மணி சொன்னவர் பத்தரைக்கு வந்து இருக்காரு எந்த அரசியல் சொன்ன இடத்துக்கு வராங்க எம்ஜிஆர் இருக்கட்டும் கலைஞராக இருக்கட்டும் ஏழு இருக்கட்டும் எந்த அரசியல் தலைவர்கள் சொன்ன இடத்துல டான் போய் மேடம் நின்றுருக்காங்க எதுக்காக போறாருங்க அங்கே உயிருக்கு போகல பாக்க போறாரு ஒரு அரசியல்வாதி ஒரு மக்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் ஆறுதலாக இருக்கணும்னு போகிறாரு என்ன கேட்குறாங்க நீ என்ன போய் புடுங்க போகிறீங்க கேட்குறாங்க நீ என்ன போய் நக்க போகிறாங்க என்ன வார்த்தை எழுது அதை மீற போகிறாரில்ல அப்போ சீமான் சாருக்கு அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது இன்றைக்கி விஜய் சார் போகல அவர் புசுகி ஆனது போனாலோ வேறு எதாவது நடக்கும்ல நீங்கள் ஈஸியாக கேட்டுருவீங்க இன்றைக்கி அங்கே எதாவது நடந்தால் யார் பொறுப்பதுக்கு சில இடங்களில் அங்கே போகாமல் தவிர்ப்பது நல்லது இன்னவருக்கு வணக்கம் ஒரு ரெண்டு நாளாக தமிழகத்தையே உழுக்குன செய்தி விஜய் சாரோட பிரச்சாரத்தில் நாற்பத்தொரு பேர் உயிரிழந்துருக்காங்க இன்னும் பல பேர் சிகிச்சை பெற்றுக்கிட்டுருக்காங்க அவங்க எல்லாம் உயிர் பிழைக்கணும் மீதி இருக்கிறவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்ட்டு நம்ம ஆண்டவனை வேண்டுவோம் இனிமேல் இந்த மாதிரி நிகழ்வு நடக்காமல் அரசியல் தலைவரும் சரி காவல்துறையும் சரி மற்ற நிர்வாகிகளும் சரி எல்லாம் கவனமாக இருக்கணும் ஏன்னா உயிர் வந்து சாதாரண விஷயம் அதுவும் இங்கே வேடிக்கை பார்க்க போன விஜய பார்க்க போனேன் எல்லாருமே பெரிய கோடி சுரங்க பரம்பரை பணக்காரங்களில் அன்னடங்கட்சியில் இருப்பாங்க நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்துருப்பாங்க ஒரு அந்த ஒரு நடுத்தர வர்க்கத்திலேருந்து ஒரு உயிர் போகுங்கிறது அந்த குடும்பத்துக்கு பெரிய இழப்பாகும் இன்னைக்கு பல கட்சிகள் தொகையா இறுதி நம்ம உங்களுக்கு இறப்பு நிதியா இருபது லட்சம் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க இதெல்லாம் ஒரு அது அந்த உயிருக்கு நிகராகாது விலை மதிப்பில்லாத உயிர் அந்த உயிர் வந்து நம்ம வந்து நம்ம ஒரு அரசியல் தலைவர் வந்து அரசு தலைவர் இல்லை கூட இருக்கும் எல்லோரும் அவங்க பாதுகாப்புக்கு அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவங்கள பார்க்க வர உயிருக்கும் அவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும் இது வந்து ஒரு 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 படிப்புன்னு தான் இது இதுக்கப்புறம் விஜயசாராக இருக்கட்டும் வேறு கட்சியை தலைவராக இருக்கட்டும் தயசு மக்களின் உயிருக்கு மதிப்பளித்து அதுக்கான இடத்த தேர்ந்தெடுத்து அங்கே போய் மக்களை பாருங்கள் சந்திங்க உயிர் வந்து சாதாரண விஷயம் இல்லை தயக்கப்புறம் இந்த மாதிரி நடக்கக்கூடாது இன்னொன்று எல்லாம் சொல்கிறாங்க இந்த மாதிரி கூட்டத்துக்கு போகும்போது குழந்தைய கூட்டி போகிறது தவறு மிகப்பெரிய தவறு ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க குழந்தைய கூட்டி போய் விஜய காட்டலாம் அதனால் குழந்தை சந்தோஷப்படும் நினைக்கிறாங்க இப்போ சந்தோஷமாக உயிரை அப்புறம் அப்படி இப்படி சந்தோஷம் வரும் ஏன்னா ஒரு வீடியோ ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகிடுக்கு விஜய் பேசிட்டே இருக்காரு லாஸ்ட்டாக ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் பேசுறாரு அப்போயும் ஒரு வீடியோ வந்து கீழே வந்து நாலஞ்சு பேர் இறந்து கிடக்குறாங்க அப்பவும் அவர் பேசுன்னு தான் இருக்காரு அப்போ எடுத்து நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது மக்கள் எப்படி எடுத்துக்கணும் இல்லை இல்ல அது வந்து யாருமே சார் நீங்கள் விஜய் சார் விடுங்க எந்த அரசியல் கட்சி தலைவரும் சரி ஒரு உயிருக்கு போடிக்கிறாங்கிறத பார்த்துட்டு அவர் யாரும் பேச முடியாது சார் அது ஒரு கண்ட படம் வந்துருக்கலாம் இல்லை அது நிகழ்வுங்கிறது இன்னும் சரியான நான் இந்த வீடியோ பார்க்கல கண்ணதில் ஒரு பிரச்சனைக்கும் போது ப ஒரு மனுஷன் பேச்சு வராதுங்க யாருக்கும் பேச்சு பேச்சு வராது அது வந்து அவருக்கு தெரியாமல் நடந்த நிகழ்வு ஏன்னா அதுக்கு போனதுக்கப்புறம் தான் தடியீடு நடந்திருக்கு பேசும்போதே செருப்பு வீசியிருக்காங்க இது எல்லாமே நம்ம நம்ம ஒரு ஒரு சைடாக பேசுகிற கூடாது இப்போது ஏன்னா இது விசாரணை இருக்குது விசாரணை வந்து கண்டுபிடிக்கப்படும் ஆனால் இதுக்கு யார் தவறோ ஏன்னா ஒரு உயிரை கொள்வது ஒரு உயிரை துச்சமாக நினைக்கிறது அப்படி யார் பண்ணி தான் சரி அது கண்டிப்பாக கண்டனம் நிச்சயம் தண்டனம் உண்டு ஒரு தரப்பு வந்து கரண்ட்டு கட் பண்ணாங்க ஆம்புலன்ஸ் கூட வந்தது இடத்துல வந்து பிரச்சனைனா நிறைய குறை சொல்கிறாங்க உங்களுக்கு ஸோ கரண்ட்டை கட் பண்ணுறங்கிறது அது எந்த சூழ்நிலை பொறுத்துன்னு அது விசாரிக்கணும் ஏன்னா ஒரு ஜென்ரேட் ரூமில் அதிகமாக ஆள் போகும்போது அதை சாப்பிடுச்சிருங்கிறது நினச்சி மக்களுக்கு ஆயிடக்கூடாதுன்ட்டு ஜென்ரெண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம் ஏன்னா அது வந்து ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணி அதனால் பேச்சு தடை பண்ணுறதுங்கிறதுலாம் அது பெருசாக எனக்கு படலை லைட் ஆஃப் பண்ணுறதுனால ஒரு பேச்சு தடைப்பட முடியாது அது எந்த சூழ்நிலை ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணாங்கிறது நீங்கள் வரும் ஆனால் பொதுவாக வந்து அது தப்புன்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது ஏன்னா கரண்ட் ஆஃப் பண்ணுறது ஜென்ரேட்ரு ஆஃப் பண்ணுறது ஒரு ஆனால் சில சொல்கிறாங்க ஜென்ரூர் முடிஞ்சா மக்கள் அதையும் ஆகிட்டாங்க உள்ள தள்ளுமுன்னு நடந்துச்சு அப்போ ஆஃப் பண்ணாங்கிறாங்க அது வேணும்னு ஆஃப் பண்ணாங்களா வேணாம்னு ஆஃப் பண்ணாங்களா இல்லை சதியா அப்படிங்கிறது தான் விசாரில் தெரியாது சார் எல்லாரோட பிரதான கேள்வி என்னென்னா இது மாதிரி நடந்துச்சு அவர் போகிறாரு போகும் போது நம்ம வந்து பத்திரிகையாள கேள்வி கேட்குறாங்க அதுக்கு ஆன்சர் பண்ணல ஆன்சர் பண்ணாமல் ஏர்போர்ட் போறாரு ஏர்போர்ட்ல போயிட்டு அழகாக எல்லோரும் கூட போட்டோ எடுக்கிறாரு ஸ்மெல் பண்ணி பண்றாரு அதுக்கப்புறம் கூட ஒரு எந்த விதமான ஒருவேளை அங்கேயும் இருந்தா கூட பரவாயில்ல ஏன் வரும் கேள்வி புரிஞ்சது அந்த சில எடுத்து ஸ்மைல் பண்ண வீடியோ இப்போ எடுத்துல அது ஏற்கனவே ஏர்போர்ட்ல இருக்க வீடியோ சில விசமிகள் வந்து அந்த வீடியோவை பயன்படுத்துறாங்க இல்ல அது ஆதிமுக திமுக பரப்புறாங்க சொல்றாங்க நான் அதான் சொல்ல வந்தேன் அது திமுக பரப்புறாங்க சொல்ல நீங்க என்ன சொல்ல வரீங்க அவர் அங்க இருந்துக்கணுமா இருக்க கூடாதா அங்க இருந்துக்க கூடாது ஏனா சில சூளல் சில சூளல்ல வந்து அங்க இருக்கணுமா போகுமாங்கிறது நம்ம வந்து யோசிச்சோம் போணும் இப்போ வந்து இன்னைக்கு முதலமைச்சர் போயிரலாம் துணை முதலமைச்சர் ஈசா போயிரலாம் மத்த அமைச்சர் போயிடலாம் ஏன்னா அவங்களுக்கு அதிகார பலம் இருக்குது இன்றைக்கி அவங்களுக்கு வந்து காவல்துறை ஃபுல் சப்போர்ட் பண்ணோம் ஆனால் விஜய் சாருக்கு வந்து அதிகார பலம் இல்லை இன்னைக்கு அதிகார் வர்க்கத்துக்கு எதிராக தான் இருக்கவர் இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் பேசிக்கி அப்படி இருக்கும்போது திரும்பி போயிருந்தாருன்னா அவருக்கு எதோ உயிருக்கு எதுவும் ஆபத்து ஆகாது அவருக்கு எதுவும் அசிங்கம் நடந்து நடந்துதாங்கிறது என்ன உத்தரவாதம் எம்ஜிஆர் பிரசர் எம்ஜிஆர் இறந்துட்டாங்க எல்லா கட்சி தலைவரும் போய் இறுதி செலுத்தினாங்க ஏன் கலைஞர் போகல காமராஜருக்கு போனார் கலைஞர் போல அங்கே போக முடியாது அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது என்ன சூழலும் தெரியாது அங்கே ஒரு உணர்ச்சி பயமான இடமா இருக்கும் அது அங்கே போய் விஜய் சாரோ இல்லாதவங்க போய் சிக்காது கட்சி தொண்டர்கள் வந்து பாக்கி தலைவர்கள் யாருமே அங்கே இல்லையா சார் அதுக்கு எல்லாருக்கும் பயம் சார் அங்கேயே விஜய் விஜயசாருக்கு உள்ள பயம் அவங்களுக்கு இருக்கும் ஏன்னா அங்கே விஜய் கட்சிக்கு எதிரானவர்கள் விஜய பிடிக்காதவர்கள் அந்த விஜய் சார் கட்சி வளருங்கிறதுல எரிச்சல் உள்ளவர்கள் அவங்க இந்த ஆள் வரும்போது அவங்க ரெவடியில் வச்சோ இல்லை அவங்க ஆட்களை வச்சோ அசைக்கப்பட்ட கட்சி தொண்டர்கள் இல்லை ஏன் சார் நான் கேட்கல சீமன் போனார்ல சீமன் போனார்ல எவ்வளோ அசைக்கப்பட்டார் ஒரு கேட்குறேன் அங்கே உங்களோட நக்காப்பார் கேட்குறாப்ளோ சார் யார் சார் தருத்தீங்க ஒரு சீமன் கட்சி தலைவர் தானே எதுக்காக இங்கே அங்கே உயிருக்கு போகிறக்குள்ள பார்க்க போகிறார் ஒரு அரசியல்வாதி ஒரு மக்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் ஆறுதலாக இருக்கணும்னு போகிறாரு அங்கே என்ன கேட்குறாங்க நீ என்ன போய் புடுங்க போறீங்க கேட்குறாங்க நீ என்ன போய் நக்க போகிறாங்க என்ன வார்த்தை எழுது அதை மீற போகிறார்ல அப்போ சீமான் சாருக்கு அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது இன்றைக்கி விஜய் சார் போகல புஸ்லி ஆனது போனாலோ வேறு எதுவும் நடக்கும்ல நீங்கள் ஈஸியாக கேட்டுருவீங்க இன்றைக்கி அங்கே எதாவது நடந்தால் யார் சில இடங்களில் அங்கே போகாமல் தவிர்ப்பது நல்லது நீங்கள் கேள்வி கேட்பீங்க சில விமர்சனம் வரும் இந்த விமர்சனம் பயந்து இந்த கேள்விக்கு பயந்து உள்ளே போயிட்டு இன்னும் அசிக்கப்பட்டால் அது நல்லா இருக்காது அறுவ சம்பவம் வந்து வந்து இல்லை பாதிக்குமா பாதிக்காதுங்கிறது விசாரணை நடக்கிறது இல்லை இந்த சாவுக்கு என்ன காரணம் சதியா இல்லை வெறும் விபத்தா இந்த விசாரணை முடிவு தான் இது இன்னும் விசூர்வம் வளருமா இல்லை வளர்ச்சி தடுக்கங்கிறது இந்த விசாரணை முடிவு அந்த விசாரணை வந்து நேர்மையாக இருக்கணும் சார் இத்தனை பேர் வந்து சரி அவங்க கட்சியோட சரியான கட்டமைப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தான் பிரச்சனை கட்சி கட்டப்புண்ண சார் கட்சி கட்டப்புன்னு அது தப்பு அது விஜய் சார் வந்தால் எவ்வளோ கூட்டம் வருதுன்னு அவங்க பத்தாயிரம் வரும்னா அதை அதை நம்புறதுக்கு இந்த போலீஸ் அதிகாரி போலீஸ் விலாக இல்லை முழுச்சுரை இல்லை திருச்சியில் எவ்வளோ இருந்துச்சு நாமக்கல் எவ்வளோ வருந்தாங்க தெரியுமா உங்களுக்கு அப்போ கருகுல ஏழு வருவாங்கன்னு அவங்க விஜயசில் சொல்லி தான் தெரியுமா உங்களுக்கு அப்போ அவங்களுக்கு பத்தாயிரம்னாங்கன்னா நாமக்கல் எத்தனை பேர் எத்தனாயிரம் பேர் வந்தாங்க திருச்சியில் எத்தனை பேர் எத்தனாயிரம் பேர் வந்தாங்க அதை நீங்கள் கணக்கு எடுக்க எடு எடுக்கல நீங்கள் அப்புறம் காவல்துறை இருக்குது எதுக்கு உளவுத்துறை இருக்குது அவர் லேட்டாக லேட்டா சார் நான் வந்து சிவாங்க நாடசன் நாடசங்கோட்டை நான் சிறுவயதில் ஏழு மணிக்கு கலைஞர் வர்றாரு அப்புடின்னு சிவகங்கையில் போய் மேடை கொண்டு உட்காந்துருக்கேன் ஏழு முடிச்சு சொன்னவர் பத்தரைக்கு வந்திருக்கிறார் எந்த அரசியல் தலைவர் சொன்ன இடத்துக்கு வராங்க எம்ஜிஆராக இருக்கட்டும் கலைஞராக இருக்கட்டும் ஜெயலலிதா இருக்கட்டும் எந்த அரசு தலைவர்கள் சொன்ன இடத்துல டான் போய் இருக்காங்க நடக்கலை நடந்துச்சு சார் அதனால் அதான் அதெல்லாம் லேட்டாக தப்புன்னு சொல்லாதீங்க லேட்டாக வந்ததுனால தான் நடந்த ஒரு பத்தம்பது ஒரு குற்றத்தை சாட்டக்கூடாது இடம் சரியில்லை

அப்போ இந்த இடத்துல இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம் பேர் தாங்காது அப்புடின்னா நீங்கள் கரூர் ஊருக்குள்ளேயே இங்கே கொடுக்குறீங்க நீங்கள் கேட்குறீங்க கொடுக்காதிங்க சார் சார் எனக்கு அரசியல் தெரியாது சார் நான் கேட்குறேன் சார் எனக்கு தெரியாது சார் குஷ்லாதுக்கு அரசியல் அவ்வளோ தெரியாது சார் அணுகும் இல்லை சார் விஜய் சார் அனு அணுகல்ல சார் நீங்கள் சொல்லுங்கள் சார் தாங்க கரூர் அவுட்டில் போங்க எல்லா எல்லாரும் அவுட்டில் கொடுங்க நீங்க நான் சொல்கிறேன் நான் நான் வந்து இப்போ விஜய் சார் வந்து சரின்னு சொல்ல அந்த இடம் கேட்ட தப்பு விஜய் சார் கேட்ட தப்பு சார் நீங்க சார் கொடுக்குறீங்க யார் சார் அரசு யார் இங்கே இப்போ ஆளுங்கச்சு யார் அதிகாரம் இருக்கு அவங்க இடத்துல நான் கேட்குறேன் விஜய் சார் நினைச்ச இடத்துல நீங்கள் கூட்டம் போட முடியுமா முடியாதுல இல்லை உங்களுக்கு அனுமதி கேட்கணும்ல நீங்கள் அனுமதி கொடுத்தா தானே அவங்க கூட்டம் போடுறாங்க நீங்க அனுமதி கொடுத்தீங்க ஸ்ட்ராங்காக இருங்க சில சினிமா பிரபலங்கள் வந்து விஜய் வந்து அரசு சொல்லியிருக்காங்க அது வந்து அது வந்து சில ஒரு வந்து அது சில கால் பண்ணிச்சா இருக்கலாம் இதில் வந்து அது வந்து அவங்களோட அறியாமல் இருக்கலாம் அப்படியே அரசு பண்ணுறாந்தா இன்றைக்கி நிறைய அரசு அரசுவாதிகள் வெளியே எடுத்துக்கணும் கேட்குறேன் எல்லாத்துக்கும் உழுதம் இப்போ நிகழ்வுக்கு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் போய் அரசு அரசு பண்ணுங்கன்னா எத்தனை இருக்கு நீ இவ்வளோ நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்க முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கி நான் கேட்கல எல்லாரும் கேட்குறாங்க இன்றைக்கி இதுக்கு நான் ராவோட ராவா தூக்கம் இல்லை உடனே கிளம்புன இதே முதலமைச்சர் கள்ளக்குறிச்சியில் ஆறு வருஷத்தாங்கல்ல ஏன் போல

ரஜினி சாருங்க ரஜினி சார் ரஜினி சார் ரஜினி சார் பொறுத்த அவர் அவர் ராசி உடனே ட்விட்டரில் நீங்கள் போடலன்னா ரஜினி என்ன பண்ணுறாரு மற்றக்களும் குரல் கொடுக்குறாருல அவர் திமுக விழாக்கெல்லாம் போய் உட்காராருல்ல இதுக்கு ஏன் குரல் கொடுக்கலன்னு கேட்பீன் அப்புறம் விஜய்க்க ரஜினி சாருக்கும் உள்ள பெருசு பகையாண்டு இது ஒன்று கொடுத்தாலும் தப்பு கொடுக்காட்டும் தப்பு ஏன் ஆன்சர் ஒரு மனுஷன் நாற்பது பேர் இறந்துருக்காங்க அதுக்கு ஆறுதலாக அவங்க ஆத்ம சாந்தியோட இருக்கு ஒரு ட்விட்டர் போட்டுக்காரு இது ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்டால் இது எங்கே என்ன போகிறது எங்கேயும் போகல எங்கேயும் போய்க்கு நாடு எங்கேயும் போயிருந்ததில்லை எல்லோருமே சார் இங்கே நான் மேடையில் இறந்தேன் சார் அன்னைக்கு ஆடியோர் லிஸ்ட்டு நான் மேடையில் இருக்கேன் மேடையில் இருக்கும்போது எனக்கு பீர சொல்கிறார் காதில் வந்து சார் இந்த மாதிரி நிகழ்ச்சி போயிருக்கேன் சார் அப்போ இருபத்தி ஒம்பது பேர் இறந்தது சொன்ன செய்தி இல்லை இல்லை விழா முடியும் போது அது முப்பத்தஞ்சு தாண்டிடுச்சு அப்போ இங்கே நான் சாதாரண ஒரு பேரரசு நான் ஆடியோர் லிஸ்ட்டு உட்காந்துருக்கேன் எனக்கு தகவல் வருது இருபத்தி ஒம்பது இறந்துட்டாங்கட்டு அப்போ சாதாரண பேரரசுக்கு வரும்போது அப்போ அங்கே ரஞ்சிதா இருக்கு வராதா அது அது தப்பிச்சு கூடாது உடனே டியூட்டு போகிற தப்பிச்சுக்கூடாது